ஐக்கியத்திற்கு என்னென்ன வழிமுறைகளை, செயல்முறைகளை தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் பூமியிலே அப்படின்னு நம்ம பார்ப்போம். What are all the tools? What are all the tools to develop intimacy with God? அப்படின்னா நம்பர் ஒன் ஓய்வு நாள். நம்பர் ஒன் ஓய்வு நாள்.
ஓய்வு நாள்.
ஓய்வு நாள்னா ஏழாம் நாள் என்ன நாள்? ஓய்வு நாள்.
ஓய்வு நாள்.
தேவனுக்கு அது ஓய்வு நாள்ல, தேவனுக்கு தி டே ஆஃப் அக்கம்ப்ளிஷ்மெண்ட், அவர் வேலையெல்லாம் செய்து முடித்த நாள். ஆனால் நமக்கு அது ஓய்வு நாள். அது ஆதாமுக்கு உடன்படிக்கையாக செய்து, முதல் ஆதாமுக்கு உடன்படிக்கையாக செய்து அதை அடையாளமாக என்ன செய்தார்? வைத்தார். இன்றைக்கு உடம்பு ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் நாள் அவங்க ஏதோ ஒரு விதத்தில் என்ன செய்வாங்க? ரெஸ்ட் டேயை கடைபிடிப்பாங்க. அப்படி ரெஸ்ட் டே இல்லாமல் போகிறான் அப்படின்னா அந்த வியா அந்த சரீரம் வியாதிப்பட்டு, அவன் மனசு வியாதிப்பட்டு இணைஞ்சிருவான், வியாதியஸ்தனா மாறிடுவார்கள். நம்ம ஊரில் ஏழாம் நாள் எந்த நாள்? Sunday holiday. Sunday Sunday ஹாலிடேனா முதல் நாள் எந்த நாள் நமக்கு?
Holiday.
மண்டே. நமக்கு முதல் நாள் எது?
மண்டே.
அப்போ ஏழாம் நாள் என்னது?
Sunday.
Sunday. நமக்கெல்லாம் சண்டே லீவ். நமக்கெல்லாம்
சண்டே லீவு
இப்போ அதையும் இணைஞ்சிக்கிட்டு இருக்கான், மாற்றிக்கிட்டு இருக்காங்க.
இருக்காங்க.
மிடில் ஈஸ்ட், சவுதி அரேபியா அந்த மாதிரி போனீங்கன்னா அவங்களுக்கு எந்த நாள் லீவு நாள்?
ஃப்ரைடே லீவு நாள்.
ஃப்ரைடே. ஃப்ரைடே.
லீவு நாள்.
அப்போ அவங்களுக்கு எது first day?
Sat
Saturday first day.
first day.
அப்போ அவங்களுக்கு ஃப்ரைடே செவன்த் டே. யூதர்களுக்கு ஏழாம் நாள் என்ன நாள்?
Saturday.
Saturday. அப்போ அவங்களுக்கு முதல் நாள் என்ன நாள்?
Sunday.
Sunday. Reference point தான் வேற. அதை வச்சுக்கிட்டு அவங்க என்னமோ நினைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பிரின்சிபல் ஒன்னே ஒன்று தான், ஏழாம் நாள் என்ன நாள்?
ஓய்வு நாள்.
நீ ஏதாவது ஒரு நாள் வச்சுக்கோ, அது ஏழாம் நாள் தான் வந்து சேருது. பெபிலோனியன் ரிலீஜனில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நாள்னு சொல்ல மாட்டாங்க. சொன்னால் அவங்களுக்கு என்ன செய்யணும்? கௌரவ குறைச்சல்.
ஆயிரம்.
ஏன்னா மகிமை யாருக்கு போயிடும்? இயேசுநாதருக்கு போயிரும்ல. அதனால வளர்பிறை, தேய்பிறை, முழு நிலவு, அமாவாசை,
தேய்பிறை.
இதெல்லாம் ஏழு நாளைக்கு ஒரு தடவை அந்த நிலவு என்ன செய்யும்? வளரும்.
வளரும்.
கா நிலவு வர்றதுக்கு ஏழு நாள், அரை நிலவு வர்றதுக்கு அடுத்த ஏழு நாள், முக்கா நிலவு வர்றதுக்கு அடுத்த ஏழு நாள், முழு நிலவு வர்றதுக்கு அடுத்த ஏழு நாள். ஒவ்வொரு ஏழு நாளுக்கு ஒரு தடவை நிலவு தன்னுடைய மாற்றத்தை காண்பிக்கும்.
காண்பி
அப்போ அந்த காலத்தில் ஒரு நாள் காட்டி இல்லாதனால எதை காட்டிட்டான்? நிலாவை பார், நிலாச்சோறு ஊட்டிக்கிட்டே நிலாவை கா பாருன்ட்டான்.
பாரு.
பாட்டி அதிலே சொல்லி கொடுத்துட்டான். ஆக ஏழாம் நாள் என்ன நாள்?
ஓய்வு நாள்.
இந்த ஓய்வு நாளில் நாம் ஃபிசிக்கல் ரெஸ்ட் எடுக்கணும், மென்டல் ரெஸ்ட் எடுக்கணும். ஃபிசிக்கல் ரெஸ்ட் எடுக்கணும்.
மென்டல் ரெஸ்ட்டு எடுக்கணும்.
ஃபிசிக்கல் ரெஸ்ட்னா நம்ம செய்கிற வேலையை விட்டுட்டு பேசாமல் வீட்டில் உட்காந்துருக்கிறது.
படுத்துரு.
நாம் மட்டும் இல்லை, நம்ம வேலைக்காரங்களும் உட்காந்துருக்கிறது. மென்டல் ரெஸ்ட்னா தேவன் நம்மை இருளின் ராஜ்யத்திலிருந்து விடுவித்து ஒளியின் ராஜ்யத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார் அல்லவா? அதை நினைவு கூறும் பொழுது, அதை என்ன கொண்டு வரணும்?
நினைவு கூறும்.
நினைவு கூறும் பொழுது நமக்கு என்ன கிடைக்குது?
ரெஸ்ட்டு கிடைக்கிது கிடைக்கிது.
மென்டல் ரெஸ்ட்டு கிடைக்குது. அப்போது இந்த டூல்ஸ் பார்த்தோன்னா, முதல் டூல் ஓய்வு நாள், ரெண்டாவது டூல் ஆசரிப்பு கூடாரம். சாமுவேல் காலத்தில், மோசே காலத்தில், யோசுவா காலத்தில் என்ன இருந்தது? ஆலயம் இல்லை, ஆசரிப்பு கூடாரம் இருந்தது. சாலமோன் காலத்தில் ஆலயம் வந்தது.
கட்டப்பட்டது.
ஏசாயா காலத்தில் ஜெப ஆலயமும் இருந்துச்சு, ஆலயமும் இருந்துச்சு.
இருந்துச்சு.
ஆலயங்கிறது எங்கே இருக்கும்? எருசலேமில் மட்டும் இருக்கும். மற்ற எல்லா இடத்துலையும் எங்கே இருக்கும்? ஜெபாலயம்.
ஜெபாலயம் இருக்கும்.
இந்த ஜெபாலயங்கிற கான்செப்ட் பாபிலோனுக்கு இவர்கள் அடிமைகளாக கொண்டு போகப்படும் பொழுது அங்கே வீடுகளில் கூடி ஆராதிக்க ஆரம்பித்தார்கள். இல்லையென்றால் இப்படி வாடகைக்கு இடம் எடுத்து அதை என்ன செய்தார்கள்? ஆராதிக்க.
பயன்படுத்தினார்கள்.
அதுக்கு பேர் ஜெபாலயம், சினகாக். என்ன ஆக்கு?
சினகாக்
ஆமாம், அதுதான் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அதை திரும்பி அவங்க ஊருக்கு வந்த பிறகு அதே பழக்கம்.
இருந்துச்சு.
எல்லாரும் எருசலேம் ஆலயத்துக்கு போக முடியல. எருசலேம் ஆலயத்துக்கு போனால் ரொம்ப காசு செலவழியும். இதுனா கொஞ்சம் கொஞ்சம் காசுலேயே அணிஞ்சிக்கலாம், ஊர்லேயே இருக்கும் ஜெபாலயம்.
முடிச்சுக்கலாம்.
ரெண்டாவது டூல், அந்த ஆலயத்திற்கு போய் அங்கே நேரம் செலவிட்டு அங்கே தேவனுடைய வார்த்தையை கேட்டு அங்கே தேவனை வாயார புகழ்ந்து பாடி அங்கே தேவனுக்கு பலியிட்டு அந்த உறவை வளர்த்து கொள்வதற்கான ரெண்டாவது டூல் தான் என்னது? ஆசரிப்பு கூடாரம்.
கூடாரம்.
மூணாவது tool body as a temple. Body, நம்ம பாடியே என்னது?
As a temple.
அவர் தங்குகிற, ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறின் படி பரிசுத்த ஆவியானவர் தங்குகிற ஆலயம்.
ஆலயம். ஆலயம்.
பரிசுத்த ஆவியானவருக்கு பெயர் என்ன? உன்னதமானவரின் பலன். உன்னதமானவரின் அப்படின்னா எல்லாருக்கும் மேல உயர்ந்தவர், அவருக்கு மேல யாரும் இல்லை, அவருடைய பலம்.
பலன். இல்லை.
அப்படின்னா எல்லாருடைய பலத்துக்கும் உயர்ந்த மேலான பலம், அதான் உன்னதமானவர் பலம், the most high power.
பலன்.
அதுக்கு பேர் தான் என்னது? ஹோலி அதுக்கு கீழே தான் எல்லா ஸ்பிரிட்டும்.
ஸ்பிரிட். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு எக்கச்சக்க வண்டி திமிரு வந்துடும் பிசாசை பார்க்கும்போது.
ஆமென்.
ஆமாம், பிசாசை பார்த்து பயந்துட்டிங்கனாலே நீங்கள் பிசாசை நம்புறீங்கன்னு அர்த்தம், கடவுளை நம்பலைன்னு அர்த்தம். Fear is a indirect faith upon Satan. இப்போ பிசாசு வரான், அங்கேருந்து வரான், உங்களுக்கு பயமே தோணலை அப்படின்னா நீங்கள் தேவன் பெரியவர் என்று நம்பியிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஒருத்தர் உங்களுக்கு பில்லி சூனியை செஞ்சு அந்த பில்லி சூனிய ஆவி அப்படி வந்தது, பயம் காட்டுது உங்களை. அது எதுக்கு இப்படி இப்படின்னு சொல்லுது உங்களை?
பயங்காட்ட.
நீங்கள் பயந்துடணும். பயந்துட்டீங்கன்னா உங் உங்கள் விசுவாசம், அவர் மேலே இருந்த விசுவாசத்தை அவன் எடுத்துட்டான்னு அர்த்தம்.
அர்த்தம்.
அப்போ பயந்துட்டீங்க அப்படின்னா it is a நீங்கள் பிசாசை நம்பிட்டீங்கன்னு அர்த்தம். த்ரூ your faith அவன் உங்கள் மேலே என்ன செய்வான்? வேலை இப்போ ஒரு செய்தியை கேட்குறீங்க, ஒரு செய்தியை கேட்டவொன்னே உங்களுக்குள்ள பயம் வந்துருச்சு.
செய்வான்.
அப்போ ரெண்டு அர்த்தம். ஒன்று, அந்த செய்தி உங்களுக்குள்ள பயம் இன்ஜெக்ஷன் போட்டுருச்சுன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா உங்களுக்குள்ளே ஏற்கனவே இருந்த பயம் வெளியே வந்துருச்சுன்னு அர்த்தம்.
வந்துருச்சு.
உங்களுக்குள்ள விசுவாசம் இருந்துச்சுன்னா பயமுறுத்துகிற செய்திகளை கேட்கும்போது சிரிப்பீர்கள், இல்லைன்னா அமைதியாக அதை இக்னோர் பண்ணுவீர்கள். இப்போ பயமுறுத்துகிற செய்தி, இப்போ கரண்ட்டில் உள்ள செய்தியெல்லாம் சொல்லட்டேன் நான் உங்களுக்கு. ஆயத்தமாகுங்கள், இயேசு வருகிறார். அது அவரே சொல்லிட்டு போயிட்டாரியா, நீ ஒன்றும் அப்படி ஒன்றும் எங்களை பயமுறுத்த தேவையில்லை.
தேவையில்ல.
இது நடக்குது அது நடக்குது, இன்னும் சபையே பரிசுத்தமாகு. நடக்காத காரியத்தை ஏன் ஏன் கத்தி கத்தி சொல்ற? நாம் பரிசுத்தமாக முடியாதுன்னு சொல்லிதானே அவர் என்னைய பரிசுத்தமாக்குகிறவராக வந்திருக்கிறார்.
ஆமென்.
எபிரேயர் பத்து பத்து வாசிக்கலையா?
அவருடைய திருவுடல் என்னுடைய உடலுக்காக பலியிடப்பட்டதினாலே நான் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறேன்.
Amen.
My body is subject to sin and suffering. The treatment for body is death. அதான் இது சாவுக்கு இனமான பாடி, சாவுக்கு ஏதுவான சரீரம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த சரீரத்தை அவர் காப்பாற்ற வரல. சரீரத்தோட போராடி டயர்ட் ஆகாதீங்க. அவர் காப்பாற்ற வந்தது ஆன்மாவை, அவர் உயிர்ப்பிக்க வந்தது ஆவியை.
ஆமென். ஆமென்.
நீங்கள் தேவனோடு உள்ள அந்யோன்யத்தை இழப்பீர்களானால் உங்களுடைய ஆவி சாகும். தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தை நீங்கள் இயக்குவீர்களானால் உங்கள் ஆவி நாளுக்கு நாள் என்ன செய்யும்? பலம் அடையும்.
அடையோம்.
செத்து போனால் ஆவி சாமிகிட்ட போயிடும், ஆன்மா தனியாக நிற்கும். இது சாமிகிட்டையும் போகலாம், ஒளிக்கிட்டையும் போகலாம், இருளுக்கிட்டையும் என்ன செய்யலாம்?
போகலாம்.
போகலாம். செத்த பிறகு இந்த ஆன்மா முடிவெடுப்பது என்பது தெரியாத காரியம், புரியாத காரியம், அறியாத காரியம். ஆனால் உயிரோடு இருக்கும்போது இந்த ஆன்மாவுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆன்மாவுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது, எல்லாருக்கும் கொடுக்கப்படுது.
இருக்கு.
முடிவெடுப்பது அவரவர்கள் விருப்பம். கொஞ்சம் பேர் ஞானஸ்தானம் எடுப்பாங்க. ஞானஸ்தானம் எடுத்துட்டு அப்புறம் போய் என்ன செய்வாங்க? கோபுரத்தை போய் இப்படி எரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் கலாத்தியர் நாலு அஞ்சு ஆறு ஏழில் சொன்ன மாதிரி பிறகு ஆவியில் பிறந்த நீங்கள் இன்னும் எங்கே போயிட்டீங்க? சட்டத்துக்கு போயிட்டீங்களே, விட்டத்தை பார்க்குறீங்களே அப்படின்னு பேசணும்.
போயிட்டீங்க.
அப்புறம் ஒரு மூணு வருஷத்தில் ஆவியானவர் என்ன செய்வார்? ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு. அது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஏற்கனவே வியாதி வண்டி வண்டியாக வந்துக்கிட்டு இருக்கு. கதவை திறந்தா கூட நாலு வண்டி எணிஞ்சிரும் உள்ள.
வந்துரும்.
அப்புறம் புரிஞ்சு வர்றதுக்குள்ளே மூக்கு உடஞ்சி மூக்கணாங்கயிறுனால புண்ணாகி நொந்து நூலாகி, அதெல்லாம் எதுக்கு? அதெல்லாம்
எதுக்கு
so body is also a tool. இந்த பாடியை வச்சு நீங்கள் வீட்டில் வச்சு என்ன செய்யலாம்? பர்சனல் இன்டிமசி பண்ணலாம். பர்சனல் இன்டிமசிக்கு என்ன கொடுக்கணும்? டைம்
கொடுக்கணும்.
இதெல்லாம் டூல்ஸ். மூணே மூணு டூல் சொல்லுங்கள். ஒன்று ஓய்வு நாள், ஏழாம் நாள், ரெண்டு ஆசரிப்பு கூடாரம், ஆலயம், மூணு சரீரம்,
ஓய்வு நாள், ஏழாம் நாள், ரெண்டு ஆசரிப்பு கூடாரம், ஆலயம், மூணு சரீரம்,
வீடு.
வீடு.
இந்த மூணு டூலை வச்சு நீங்கள் என்ன செய்யணும்? இந்த இன்டிமசி வித் காடை டெவலப்பு பண்ணணும்.
பண்ணணும்.